இன்றைய மன்னா கவலைகளால் நசுக்கப்படாமல் இருத்தல். வேத வசனங்கள் பிலிப்பியர் நான்கு ஆறு. ஒன்றிலும் மனஉளைச்சலாயிராமல் எல்லாவற்றிலும் நன்றி செலுத்துதலோடு கூடிய ஜெபத்தினாலும் விண்ணப்பத்தினாலும் உங்கள் வேண்டுதல்களை தேவனிடம் தெரியப்படுத்துங்கள். ஊழியத்தின் வார்த்தைகள். நாம் சந்திக்கும் காரியங்கள் ஒவ்வொன்றாக தேவனின் கையில் ஒப்படைத்தால் அது அற்புதமாக இருக்கும். இல்லையெனில் முதல் காரியம் வரும்போது நாம் அதை நம்மீது வைக்கிறோம். பின்னர் இரண்டாவது மற்றும் மூன்றாவது காரியங்கள் வரும்போது நாம் அவைகளையும் கூட நம் மீதே வைக்கிறோம். இந்த வழியில் நாம் அழுத்தப்பட்டு நம் மகிழ்ச்சியை இழக்கிறோம். ஒருமுறை நான் வீடு கட்டுகிறவர்கள் ஓடுகளை ஒரு வீட்டின் கூரைக்கு நகர்த்துவதை நான் பார்த்தேன். மூன்று பேர் ஒரு ஏணியில், ஒருவர் மேலேயும் இரண்டாமவர் நடுவிலும் மூன்றாமவர் கீழேயும் நின்றனர். கீழே இருப்பவர் நடுவில் இருப்பவரிடம் ஓடுகளை ஒப்படைப்பார். நடுவில் இருப்பவர் ஓடுகளை பெற்ற பிறகு மேலே இருப்பவரிடம் ஒப்படைப்பார். இந்த வழியை இடைவிடாது தொடர்ந்தார்கள். இதை பார்த்ததும் நடுவில் இருப்பவர் தான் பெற்ற ஓடுகளை கடத்தாவிட்டால் என்ன செய்வது, அல்லது மேலே உள்ளவர் அவருக்கு அனுப்பப்பட்ட ஓடுகளை பெற்றுக்கொள்ள மறுத்தால் என்ன செய்வது என்று நான் யோசித்தேன். அது நடந்தால் நடுவில் இருப்பவர் இறுதியில் அவருக்கு தொடர்ந்து வரும் ஓடுகளால் நசுங்கி இறந்துவிடுவார். இந்த வழியில்தான் நாம் கவலையுடன் இடைப்படுகிறோம். எல்லா கவலைகளையும் தேவனே தாங்கிக் கொள்ளும்படி நாம் அவரிடம் அனுப்பாவிட்டால், இந்த உலகத்தின் எல்லா கவலைகளும் நம்மை அழுத்தி மரிக்க செய்துவிடும். நமக்கு கவலை ஏற்படும் தருணத்தில் அதை உடனடியாக கர்த்தரிடம் ஒப்படைக்க வேண்டும். நாம் கவலைகளை சகிப்புத்தன்மையுடன் ஒவ்வொன்றாக நம் மீது குவிக்க வேண்டியதில்லை. நமக்கு ஒரு வழி இருக்கிறது. நம்மிடம் தேவன் இருப்பதாலும் ஜெபத்தின் மூலம் எல்லாவற்றையும் தேவனிடம் ஒப்படைக்க முடியும் என்பதாலும் நாம் மகிழ்ச்சியடையவும் கவலையிலிருந்து விடுபடவும் முடியும். ஆமென்.